Welcome to studio news தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா வேலுமணி தரப்பு ஒரு ஃபைல்ஸ் பார்த்தீங்கன்னா சென்ட்ரலுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஈசா யோகா மையத்தில் பார்த்தீங்கன்னா சிவராத்திரி பூஜை அன்னைக்கு இந்த ஃபைல்ஸை கொடுத்ததா சொல்கிறாங்க. அது வந்து திமுக சம்மந்தப்பட்டதாங்க சொன்னாலுமே அதிமுக சம்மந்தப்பட்டது தான் இருக்குன்றாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைல் அமையும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. விஜயும் அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக சொல்லிட்டாரு. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணிக்கு வந்து பாஜகவோட வராமல் இருக்குது, இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறது. இதுக்கு பின்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கொடநாடு தான் இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொன்னாலே இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடிக்கணும்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே மீட்டிங்கில் பேசுவாங்க, ஆலோசனை கூட்டத்தில் பேசுவாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை சொன்னால தான் அந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணிலாம் மும்முரமாக இறங்கினதா சொல்கிறாங்க. 2026ல் ஒரு 30 முன்னாள் அமைச்சரை கடமை இறக்கி விட்டு திருப்பி அவங்கள ஜெயிக்க வச்சு எதிர்க்கட்சி தலைவராக வந்தால் போதும், அதுவும் கேபினெட் தலைவர் தானே, இது வந்தாலே போதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆலோசனை கூட்டத்தில் பேசினதா ஓ.பி.எஸ் சொல்லியிருக்காரு. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அப்போ கடைசி வரைக்கும் ஆட்சிக்கு வர மனநிலையில எடப்பாடி பழனிசாமி இல்லை. எல்லாம் எதுக்கு நடக்குது, திமுகவோட கையில் கொடுத்துருக்காருன்ற கேள்வி. ஸோ இதனால தான் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு வேலுமணி, தங்கமணி, அது செங்கோட்டையெல்லாம் முயற்சி பண்ணிட்டு வரதா சொல்கிறாங்க. அதே மாதிரி அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நிறைய உட்கட்சி விஷயங்களில் எடப்பாடி பழனிசாமி சில முடிவுகள் வந்து தவறான முடிவுகள் எடுத்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தேனியில் இருக்க ஒரு மாவட்ட செயலர் விலகினார் பார்த்தீங்களா. ஸோ அதே பாணியில் எல்லாருமே விலக ஆரம்பிச்சிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ முக்கியமான நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா இருந்த காலகட்டத்தில் இருந்தவங்களெல்லாம் மாற்றிட்டு இப்போ புது ஆட்களை போட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி தனக்கு ஆதரவு மனையில். தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து எம்பி எலெக்ஷனில் மிகப்பெரிய அடி விழுந்துச்சு. கொங்கு மண்டலத்தையாச்சும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஜெயிச்சாருன்னு கேட்டிங்கன்னா அங்கேயே மிகப்பெரிய பின்னடைவு தான். ஸோ வட மாவட்டங்கள் எல்லா இடத்துலையும் பின்னடைவு. அதிமுக தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தடுமாறி வேறு கட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வாக்களிச்சிட்டாங்களோன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா 2.5 கோடி தொண்டர்கள் பார்த்திங்கன்னா வாக்களித்தாலே ஓரளவுக்கு வந்து கௌரவமாக வந்து நிறைய இடங்களை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு, 10 இடத்துக்கு மேற்பட்ட இடங்களை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது எம்பி எலெக்ஷனில். ஸோ அதுவும் இல்லை, கூட்டணிக்கு பார்த்தீங்கன்னா பாஜகவோட கை கோத்திருந்தாலும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியெல்லாம் வந்து தோக்கணும்ன்ற மாதிரி அதிமுகவே தோக்கணும்னு நினைக்கிற பார்த்தா அப்போ ஏதோ ஒரு வழக்குக்காண்டு பயந்துட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த வேலைகளை பார்க்குறாருன்ற எல்லாருமே சந்தேகம் வர ஆரம்பிக்குது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.